பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லா வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா எங்களுடைய இந்த அமர்வை, இந்த கல்வி கற்றல் கற்பித்தலை பொருந்திக் கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக என்ற பிரார்த்தனையோடு, நாங்கள் வாழுகின்ற பிரதேசம் ஒரு பாதியத்தான, அதாவது ஒரு திறந்த பாலவழி பாலைவன பூமியிலே குடியிருப்பு குறைந்த மெய் ஆடு மாடு ஒட்டகைகள் மேயின் தளம், வல்மா தண்ணீர் தலங்களும் உள்ள ஒரு பிரதேசம். அந்த பிரதேசத்திலே நாங்கள் எங்களுடைய வீடுகளிலே தானியங்களை சேமித்து வைக்கின்றோம். கோதுமை, பருப்பு அது போன்றவைகளை நாங்கள் சேமித்து வைத்து வாழுகின்ற ஒரு பாலைவன, ஒரு பின்தங்கிய போக்குவரத்து வசதியற்ற ஒரு இடம் அது. இப்படியான ஒரு தூரத்திலே வாழுகின்ற நாங்கள் ஜும்ஆ தொழுகைக்காக வேண்டி அங்கே நகர்ப்புறங்களை தேடி செல்வது கடமையாகுமா? அல்லது நாங்கள் நாங்கள் வாழுகின்ற அந்த பிரதேசத்திலேயே ஜும்ஆவை நிறுத்துவது கூடுமா? அத்தோடு நாம் வாழுகின்ற அந்த குடியிருப்பு தளம் குறிப்பிட்ட ஒரு சிறியதொரு எண்ணிக்கையிலே தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படியான ஒரு பிரதேசத்திலே திறந்த வெளி, பாலைவனம், மக்கள் குடியிருப்பு குறைந்த இடம், மேய் ஆடு மாடு ஒட்டகைகள் மேயின் தளம், தண்ணீர் தலங்களும் இருக்கின்றன. அப்படியான இடங்களிலே ஜும்மா நிலைநாட்டப்பட மாட்டாது. ஏனென்றால் லிஅன்னல் ஜும்ஆ இன்னமா தகூனு ஃபில் முதுனில் மஸ்கூனா, ஜும்மா நிறுத்துவது மக்கள் குடியிருக்கின்ற நகரங்களிலே தான் அது நிலைநாட்டப்படும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இப்படியான பாலைவன பிரதேசங்களிலே மிக குறுகிய எண்ணிக்கையிலே வாழுகின்ற குடும்பங்கள், ஆட்டுப்பட்டிகள் அல்லது ஒட்டகப்பட்டிகள் இருக்கின்ற இடம், பயிர் பச்சிகள் செய்கின்ற இடம், கோதுமை பருப்பு போன்ற பயிர் பச்சிகள் செய்கின்ற இடம், அப்படியான இடத்திலே ஜும்ஆ தொழுகையை அல்லாஹு தாலா நிறைவேற்றுவதை விட்டும் மன்னித்திருக்கின்றான். அவர்கள் ஜும்ஆ தொழுவதற்கு பகரமாக லுஹரை தொழுவார்கள், லுஹரை தொழ வேண்டும். நபிகளாருடைய காலத்திலே மதினாவுக்கு சூழால் அவ்வாறான பிரதேசங்கள் இருந்தன. அவர்கள் அவர்களுடைய இடங்களிலேயே தானியங்களை சேமித்து வைப்பார்கள். அப்படி இருந்தும் கூட நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் லம் யஅமுர்ஹும் அந்நபி பிகாமத்துல் ஜும்ஆ, ஜும்ஆ தொழுகையை நிறுத்துவது கொண்டு அவர்களுக்கு ஏவவும் இல்லை, கட்டளை பிறப்பிக்கவும் இல்லை. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.